பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சிட்ஸு பப்பீஸ். இவன் பாத்தீங்க அப்படின்னா சர்டிபிகேட். இவனுக்கு ரெண்டரை வயசு ஆச்சுங்க.
ஓ ஓ
நம்ம கூட வச்சுக்கணும் தான் நம்மளும் விரும்புவோம். பாத்தீங்க அப்படின்னா ஃபார்ட்டி சிக்ஸ் டேஸ் ஆன puppy, டெஸ்டினா ஃபீமேல் puppy.
ஓ
இந்த பப்பீஸ் பாத்தீங்க அப்படின்னா டிஸ்பேச்சுக்கு ரெடியா இருக்குங்க.
ம்
ஒவ்வொரு பேர் சொல்லி கூட்டோம்னா ஒன்னு ஒண்ணு கரெக்டா வரும். சில நம்மள்ட்டே அவங்க வந்தாலும் குட்டியும் சேர்த்து கொடுப்போம்.
குட்டி.
இது வந்து இவனோட குட்டிங்க, இது வந்து இவனோட குட்டீஸுங்க.
சரி சரி.
அதாவது குட்டீஸ் அதாவது டேக் கேர் பண்ணிக்கும். Minimum five to seven puppies வரைக்கும் போடும். ஒரு minimum two fifty grams to three hundred grams இருக்கணும்.
ஓ
இது வந்து வெறும் ஜஸ்ட் ஃபைவ் டேஸ் ஆன பப்பீஸுங்க, சிக்ஸ் டேஸ் ஆன puppies.
வெறும் ஓ
Five hundred kilometres thousand கிலோமீட்டர்ஸ்ல நீங்க அசால்ட்டா டிராவல் பண்ணலாம். இது வந்து ஆஃப்டர் ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் வந்து நம்ம வேக்சினேஷன் பண்ணி சேல்ஸ்க்கு கொண்டு வருவோம்.
இந்த பப்பீஸோடைய அம்மா தான் இவங்களா?
ஆமா, இவங்க இவங்களுக்கு வந்து நாங்க வச்ச பேர் கோகோ. அதாவது இப்ப இவன் பாத்தீங்க அப்படின்னா அவங்க அப்பா மாதிரிங்க. இந்த பேர் பாத்தீங்கன்னா அம்மா மாதிரி, அப்படியே அம்மா மாதிரியே இருப்பாங்க. நெக்ஸ்ட் மந்த் டிஸ்பேச்சுக்கு வரக்கூடிய சேல்ஸுக்கு வரக்கூடிய பப்பீஸுங்க.
puppy.
வயசுல இருந்து கம்மியா ஒரு ஃபீமேல் பப்பீஸ் கொடுப்போம்.
ம் ஆ
அப்படின்னா குட்டியா தான் இருப்பா. இவளுக்கு பாத்தீங்க அப்படின்னா நாலு குட்டீஸ் இருக்குது.
ஓ இது
இவ இருக்கிறதுல எல்லாத்தோட இவ தான் ரொம்ப செல்லம். அப்படின்னா எக்ஸ்க்ளூசிவா நம்ம சிட்ஸு பிரீடருங்க.
சரி.
இப்ப கஸ்டமர்ஸ்க்கு யாருக்காவது க்ரூம் பண்ணணும் அப்படின்னா நாங்க பண்ணி கொடுப்போம்.
ஆமாம்.
வருஷத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் பப்பீஸ் இருக்கும்.
சரிங்க.
இப்ப இந்த பப்பீஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப டிஸ்பேச் பண்ணக்கூடிய பப்பீஸுங்க.
ஆ
இது அடுத்தடுத்து டிஸ்பேச்சுக்கு வரக்கூடிய பப்பீஸ் இதெல்லாம்.
சரிங்க.
இது இல்லாம இன்னும் ஃபீமேல்ஸ் நம்ம கிட்ட இருக்காங்க.
ஆ
முன்னாடி நாள் காலையில குட்டி போட்டாங்க, இவங்க அடுத்த நாள் நைட்டு குட்டி போட்டாங்க.
அடுத்த நாள் இதுக்கு பேர் என்ன? நீங்கள் குண்டு.
குண்டா நாங்களே குளிக்க வச்சிருவோம். சித்து பிடிக்குன்னா எங்ககிட்ட வந்து வாங்கிக்கோங்க.
அனைவருக்கும் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் madanrsm பேசுகிறேன். அப்புறம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புறேன். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்? நம்ம erode ல இருக்கிற பிங்கி பெட் ஷாப்புக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த பிங்கி பெட் ஷாப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குட்டியான நாய்க்குட்டிகள் இவங்களே வீட்டிலேயே வளர்த்தி இவங்களே டெலிவரி பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு உண்டான ஃபுட் ஐட்டங்கள், அது எப்படி வளர்த்துறது, என்ன பண்ணுறது இப்போ நீ அப்படிங்கிற எல்லா திங்ஸ் ஐடியா அதனுடைய டோட்டல் வீடியோ தான் இப்போ இதெல்லாம் நீங்கள் பார்க்க போறீங்க. அதே மாதிரி பறவைகள் எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த பறவை வேணாலும் நீங்கள் ஒரு ஃபோன் பண்ணியோ அல்லது நேர்லையோ கேட்டிங்கன்னா உடனுக்குடனே டெலிவரி பண்ணிடுவாங்க, உடனுக்குடனே வாங்கி தந்துடுவாங்க. இப்போ எனக்கு வந்து ஒரு சிட்டுக்குருவி வாங்கணும் அப்படின்னாலும் சரி, அல்லது ஒரு புறா வாங்கணும், பிடிச்ச பேர்ட்ஸ் ஏதாவது லவ் பேர்ட்ஸ், இது மாதிரி நாம வீட்டில் வளர்த்தக்கூடிய பறவைகள் மட்டும்தான் இவங்க டெலிவரி பண்றாங்க. இல்லை வளர்த்தக்கூடிய நாய்க்குட்டிகள் உங்களுக்கு அதுல முக்கியமா இவங்க வந்து பிஜோ அப்படிங்கிறது தான் அந்த நாய்க்குட்டிகள் தான் தற்போது நிறைய வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வந்து இன்னும் வே வேற பெரிய டாபர் டாபர்மெண்ட் நாய், இது மாதிரி பெரிய பெரிய நாய்கள் வேணும் அப்படின்னா, வெவ்வேறு டைப்ல உங்களுக்கு நாய்கள் வேணும் அப்படின்னா குட்டியிலிருந்து பெரிய நாய் வரைக்குமே உங்களுக்கு வந்து நீங்க இவங்களை நேர்லயோ போன்லயோ கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உடனுக்குடன் within four days three days இருந்தாலும் சரிங்க, பிங்கி பெட் ஷாப்புக்கு வந்தீங்கன்னா போதுங்க, ஒரு ஃபோன் பண்ணீங்கன்னா போதுங்க, அப் டு டேட் எல்லாமே கேட்டுக்கலாம். அப் டு டேட் உடனுக்குடனே வாங்கிக்கலாம். இந்தியாவில் எந்த திசையில இருந்தாலும் சரிங்க, இவங்க டோர் டெலிவரி பண்றாங்க. அது மட்டும் இல்லாம குறிப்பிட்ட erode ல இருந்து ஐம்பது கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற டெலிவரிக்கெல்லாம் வந்து ஃப்ரீ சர்வீஸ். ஐம்பது கிலோமீட்டருக்கு மேல போற எல்லா ஏரியாவுக்கும் உங்களுக்கு வந்து சார்ஜபிள் வாங்குறாங்க. அதனால இந்த பிங்கி பெட் ஷாப்பில் வந்து நிறையா பறவைகள் இருக்குது, நிறைய நாய்க்குட்டிகள் இருக்குது. இதை பற்றி தான் நீங்கள் வீடியோவை பார்க்க போறீங்க. வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு கண்டினியூ வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுக்குங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே வியூவர்ஸ், வாங்க வீடியோ. நல்லா இருக்கிறீங்களா?
ஆனா ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஓகே, நான் நல்லா இருக்கிறேன் ப்ரோ. இப்போ வந்து நம்ம வந்து
நம்ம பிங்கி இல்லத்தில் இப்போ என்னென்ன நாய்க்குட்டிகளாக இருக்குது சொல்லுங்கள் ப்ரோ.
நம்ம பிங்கி எக்ஸோட்டிக் பெட்ஸ்ல பாத்தீங்க அப்படின்னா நம்ம மேஜரா பண்றது டாக்ஸ்.
ம்
ஓகே, ஆமா டாக்ஸ்.
டாக்ஸ். ஓகே.
இப்போ வந்து கஸ்டமர் ஒருத்தங்க வந்து ஒரு என்கொயரி, எனக்கு இந்த பிரீட் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க அப்படின்னா அந்த பிரீடு குவாலிட்டி அண்ட் ஹெல்த்தியா இருக்கு அப்படின்ட்டா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அவங்க கிட்ட சிக்கு இல்லாத குட்டியை மட்டும் தான் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம்.
ம் ம் ம்
ஸோ நம்ம கொடுக்கும் போதே ஃபுல் சாட்டிஸ்ஃபைடா கொடுத்துட்டோம் அப்படின்னம்னா எந்த ஒரு ப்ராப்ளம்ஸும் இல்லை.
ம்
அடுத்த பிசினஸ் நம்ம பீஸ்ஃபுல்லா பண்ணலாம். அவங்க நாலு பேத்துக்கு நம்மள ரெஃபர் பண்ணுவாங்க.
ஓகே ப்ரோ, எத்தனை நாள் குட்டியிலிருந்து இருக்குதுங்க உங்களுக்கு?
எங்க குட்டி போட்டதுல இருந்து நம்ம கிட்ட இப்போ அட் பிரசன்ட் பாத்தீங்கன்னா அதோட மதர் ஃபாதர்லாம் பாத்தீங்கன்னா ஏஜ் டென் வரைக்கும் நம்ம கிட்ட இருக்கு.
குட்டி போட்டது? ஆ Okay bro, கண்டிப்பாக
so home food தான் என்னால் கொடுக்க முடியுமாங்க. ஒரு கஸ்டமர் வந்து கொஞ்சம் ப்ரீமியமா நான் வந்து ட்ரை ஃபுட் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி பைசா இன்வெஸ்ட் பண்ணி வாங்கி கொடுப்பாங்க.
ஆ கொடுப்பேன் அப்படின்னு. ஆமாம்.
ஸோ அதுக்கு அதுக்கு அடாப்டா நம்ம வந்து ட்ரை ஃபுட்டு கொடுத்து பழக்கியிருப்போம், வீட்டு ஹோம் ஃபுட்டும் கொடுத்து பழக்கியிருப்போம்.
ஆ ஹோம் போட்டு பழக்கிருப்பீங்க.
ஸோ கொண்டு போறவங்க வந்து ஹோம் ஃபுட் கொடுத்தாலும் மோஷன் ப்ராப்ளம் எந்த இஷ்யூஸும் வராது, ட்ரை ஃபுட் கொடுத்தாலும் எந்த இஷ்யூஸும் வராது.
ம் அதுக்கு தகுந்த மாதிரி.
நம்ம அது என்ன கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத அவங்களுக்கு நம்ம எஜுகேட் பண்ணிடுவோம், பர்ஃபெக்டா எஜுகேட் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே ப்ரோ, எஜுகேட் பண்ணிடுவீங்க.
ஆமா,
இப்போ வந்து பப்பீஸ் வந்து பேசிக்காக என்ன ரேட்லேருந்து இருக்குதுங்க?
என்கிட்ட டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்து puppy ஸ்டார்ட் ஆகுது.
வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா இருந்தால் போதுங்க.
ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நம்ம குவாலிட்டியா ஹெல்த்தியா
அது வந்து எத்தனை நாள் puppy கிடைக்கும்? எத்தனை நாள் வளரும்?
ஒரு forty five days above puppies, fifty days அந்த மாதிரி பப்பீஸ்.
ஓ, நீங்கள் ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் கீழே இருக்கிற பப்பிலாம் தரமாட்டீங்க,
ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு கீழே இருக்கிற குட்டீஸ் நம்ம கொடுக்கறதே கிடையாதுங்க. ஏன்னா கொடுத்தோம் அப்படின்னம்னா ஃபர்ஸ்ட் அது அடாப்ட் ஆகாது, அந்த இடத்துக்கு அடாப்ட் ஆகாது.
கொடுக்கறதே இல்லை. ம் ஓ, சூட்டபிளாக.
தாயை விட்டு பிரிக்கிறதே வந்து பாத்தீங்கன்னா doctor recommendation above forty five days.
ம் கண்டிப்பாக
Doctors வந்து பாத்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் வரைக்குமே மதர் செக்ரேஷன்ல மதர் ஃபீடிங்ல இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
வளர்த்தணும், இருக்கணும் இருக்கணும் கண்டிப்பாக. ஆ பீரியடு முடிஞ்ச உடனே
ஓகேங்களா? அதனால அந்த கோட்பாடுக்கு அந்த கோட்பாட்டுக்குள்ளாரதான் நம்ம இருக்கோம். ஸோ அது மாதிரி தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக.
அதை எதுவும் நம்ம மீறி நம்ம எதுவும் பண்றது கிடையாது.
ஓகே.
நம்ம பைசாக்காக வந்து முப்பது நாள்ல இருபத்தஞ்சு நாள்லயும் குட்டியோட நாட்கள் அதிகமா சொல்லி நம்ம சேல்ஸ் பண்றது கிடையாது.
ஆ இப்போ வந்து
இது எல்லாமே இம்போர்ட்டட், எல்லாமே வெளியிருந்து இங்க உள்ள வந்ததுதான்.
ம் என்ன இம்போர்ட்டன்ட் உள்ளே வந்தது.
இப்ப உள்ள வந்ததுக்கு அப்புறம் நம்ம இப்போ ஒரு கஸ்டமர் கையில கொடுக்கறோம் அப்படின்ட்டா அவங்க கிட்ட பிரீட் ஆகும்.
ஆமாம்.
பிரீட் ஆகும்போது அவங்க கிட்ட இருந்து நம்ம டேக் ஓவர் பண்ணுவோம்.
ம் ம் டேக் ஓவர் பண்ணி அப்படியே ரொட்டேஷன் மாதிரி வளர்ந்து
அது பிசினஸ். ஆமா, ரொட்டேஷன். இப்ப நம்ம கொடுத்துட்டு அவங்க கிட்ட இருந்தே நம்ம எடுப்போம்.
எடு.
தௌசண்ட் பிளஸ் கஸ்டமர்ஸ் வந்து சாட்டிஸ்ஃபைட் கஸ்டமர் தௌசண்ட் பிளஸ் இருக்காங்க.
தௌசண்ட் ப்ளஸ் இருக்கிறாங்களா?
தௌசண்ட் பிளஸ் கஸ்டமர்ஸ் நம்ம கிட்ட இருக்காங்க.
ஓகே. இப்போ இது வந்து எவ்வளோ நாளாக நீங்கள் இதை பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க?
நான் லாஸ்ட் லெவன் இயர்ஸா பண்ணிட்டு இருக்கேன்.
லெவன் இயர்ஸ் ஆயிடுச்சா இதே இடத்துல பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்களா?
லெவன் இயர்ஸா பண்ணிட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து டெனன்ட்ல இருந்தோம்.
சரிங்க
டெனன்ட்ல இருக்கும்போது பாத்தீங்க அப்படின்னா இவ்வளோ நம்ம கிட்ட இல்ல. இப்ப நம்ம ஓன் பில்டிங்க்கு வந்தோம் வந்துட்டோம் அப்படிங்கறனால நம்ம ஓன் பில்டிங்கிறனால நம்ம நிறைய வந்து பிரீட்ஸ் வந்து நிறைய நம்ம இது பண்ணிட்டோம், இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டோம்.
சரிங்க. ஓன் பில்டிங்கு நிறையா பண்ணுறீங்க. இப்போ யார் யாரெல்லாம் வாங்குவாங்க நம்ம கிட்ட பப்பீஸ்லாம்?
இப்ப பாத்தீங்க அப்படின்னா நான் அனைத்து வகையான மக்களுக்கும் நம்ம கொடுத்துருக்கோம். ஆக்சுவலா நம்ம பெருமைக்காக சொல்ல, நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா சாதாரண நிலைமையில இருக்கிறவங்கல இருந்து விஐபிஸ்ல இருந்து சீரியல் ஆக்டர்ஸ் வரைக்கும், makeup makeup artist, serial actors வரைக்கும் நம்ம எல்லாத்துக்குமே ஃபெமிலியரான சீரியல் ஆக்டர்ஸ்ல இருந்து ஃபெமிலியரான மேக்கப் ஆர்டிஸ்ட், அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா விஜேஸ், இந்த மாதிரி விஜேஸ்ல நிறைய விஜேஸ்க்கு நம்ம கொடுத்துருக்கோம்.
சரி. ம். ஓ, சீரியல் ஆக்டருக்கும் தரீங்களா? அப்படியா? ஆ ஆ ஓ, அப்படி எங்கே சென்னையிலேருந்து இங்கே வந்து வாங்கிக்கிறாங்க.
சென்னையில இருந்து இங்க வருவாங்க.
ஆ
பிளஸ் அவங்களுடைய டிரைவர்ஸ் இங்க ஏதாவது ஒரு வேலையா வந்திருக்கும் போது நம்மள்ட்ட வந்து வீடியோ காலிங்ஸ்ல பார்த்து வாங்கிட்டு போவாங்க.
ஆ கண்டிப்பா.
அந்த மாதிரி நம்ம நிறைய பேத்துக்கு கொடுத்துருக்கோம்.
பரவாயில்லையே. உங்க puppy ஷாப் வந்து வேர்ல்டு ஃபுல்லாக ஃபேமஸ் ஆயிடுச்சு.
அதே மாதிரி நம்மளுக்கு அங்க வந்து இப்போ நம்ம ஒரு குறிப்பிட்ட கிலோமீட்டர் வரைக்கும் ஃப்ரீ டோர் ஸ்டெப் டெலிவரியே கொடுத்துறோம்.
சரிங்க, இப்போ நீங்கள் டெலிவரின்னா எப்படி?
இப்போ ஒரு ஐம்பது கிலோமீட்டருக்குள்ள இருக்குது.
சரிங்க.
இப்போ நம்மளுடைய சென்டர் ஆஃப் the சிட்டின்னு பாத்தீங்கன்னா erode.
Erode கண்டிப்பாக.
ஈரோட்ல இருந்து ஈஸ்ட் வெஸ்ட் நார்த் சவுத் ஐம்பது கிலோமீட்டருக்குள்ள இருந்துச்சுன்னா நம்ம கையிலேயே கொண்டு போய் கொடுத்துட்டு அவங்க கிட்ட கேஷ் ஆன் டெலிவரியே பண்ணிக்குவோம்.
ம்
அவங்க எக்ஸ்ட்ரா அதுக்கு என்னென்ன கேட்கறாங்க, ஃபுட் ஐட்டம்ஸ் கேட்கறாங்க, அதுக்கு toys, chain, belt, leash, food items என்ன கேட்டாலும் கொண்டு போய் கையில கொடுத்துட்டு நம்ம பணம் வாங்கிக்குவோம்.
கண்டிப்பாக. ம் எல்லாமே கொடுத்துருவீங்க, வாங்கிக்குவீங்க.
இதே வந்து அவுட் ஸ்டேஷன் அபோவ் ஐம்பது கிலோமீட்டருக்கு மேல இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு நம்ம டிரான்ஸ்போர்டேஷன் பண்ணி கொடுத்துருவோம்.
ஐம்பது கிலோமீட்டருக்கு தா மேலே இருந்தா. ம் ஓ
டிரான்ஸ்போர்டேஷன் பண்ணும்போது ப்ராப்பரா அதுக்கு ஃபுட்டு கொடுத்து அதுக்கு டைல்யூட் ஆகாம இருக்கிற மாதிரி அதுக்கு என்னென்ன ப்ரொசீஜர் இருக்கோ அந்த ப்ரொசீஜர்லாம் கரெக்டா ஃபாலோஸ் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணுவோம்.
ம் ஆமாம். ம்
கஸ்டமருக்கு டிரான்ஸ்போர்ட் பண்றதுக்கு முன்னாடி அது ஹெல்த்தியா இருக்கா, அன்ஹெல்த்தியா இருக்குதா, ஆக்டிவா இருக்கா அப்படிங்கிற வீடியோ காலிங் நம்ம காமிச்சிருவோம்.
சரி, ஓகே.
காமிச்சிட்டு பேஸ்கெட் பண்ற வீடியோ, பேஸ்கெட் என்ன கலர்ல இருந்து நம்ம டைப் பண்ற வரைக்கும் எல்லாமே காமிச்சிருவோம். இன் பிட்வீன்ல யாருமே பப்பீஸ் ஓபன் பண்ணி பார்க்க முடியாது.
இந்தியாவில் எங்கே இருந்தாலுமே டெலிவரி பண்ணிடுவீங்களா?
நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு மட்டும் இல்ல, ஆல் ஓவர் இந்தியா எங்க வேணாலும் நம்ம டெலிவரி பண்ணி கொடுத்துருக்கோம்.
எங்கே வேணால் டெலிவரி பண்ணிடுவீங்க,
இங்க இருந்து நம்ம பஞ்சாப் வரைக்குமே நம்மளுடைய பிரீட்ஸ் கொடுத்துருக்குறோம் கொடுத்துருக்குறோம் டெலிவரி கொடுத்துருக்கோம்.
கொடுத்துருக்குறீங்க. ம்
அவங்க ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சாட்டிஸ்ஃபைட்.
ஓ ம்
இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா நம்மள்ட்ட பப்பீஸ் வாங்கினவங்க குவாலிட்டி நல்லா இருக்கு, தரமா இருக்கு, அதே மாதிரி நம்மளுடைய சர்வீசஸ் சாட்டிஸ்ஃபைடா இருக்குங்கிறதுனால அவங்க இன்னொருத்தருக்கு ரெஃபர் பண்ணுவாங்க.
ம்
அவங்க தம்பிக்கோ, அவங்க அண்ணாருக்கோ, அவங்க பங்காளி, மாப்பிள்ளை, மச்சான், அந்த மாதிரி அவங்க சொந்தக்காரங்களுக்கு, ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு அந்த மாதிரி ரெஃபர் பண்ணுவாங்க.
சொந்தம். கண்டிப்பாக. ஓகே
அவங்களுக்கு நாங்க பப்பீஸ் கொடுப்போம். அப்படிதான் இப்போ வரைக்கும் நம்மளது பிசினஸ் போய்கிட்டு இருக்கு.
ஓகே ஓகே ப்ரோ, இப்போ நம்ம என்னென்ன பப்பீஸ் இருக்குன்னு பார்க்கலாங்களா?
தாராளமா பாக்கலாங்க. வாங்க, எங்க கிட்ட இருக்கிற எல்லா பப்பீஸும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஓகே.
ஓகேங்களா? எக்ஸ்க்ளூசிவா நம்மகிட்ட சிட்ஸு இருக்கு.
ஆ
சிட்ஸு மேக்ஸிமம் என்கிட்ட இருக்க எல்லா சிட்ஸுஸும் இப்போ அட் பிரசன்ட் லிட்டர்மெண்ட் ஆயிருக்கிற பப்பீஸ், டெஸ்பேச் இருக்கிற பப்பீஸ் எல்லாமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
Okay okay bro.
Okay, இந்த மார்க்கெட் பாத்தீங்க அப்படின்னா ஒரு பப்பீஸோட ரேட் ஃபிஃப்டீன் தௌசண்ட் போய்கிட்டு இருக்குங்க.
ஆமாம். சரி, நீங்கள் என்ன ரேட்டு கொடுக்குறீங்க?
நம்ம பாத்தீங்க அப்படின்னா மார்க்கெட்ல கொடுக்கறதோட பெஸ்ட் பிரைஸ் பண்ணி கொடுக்கணும். நம்ம ஒரு பிரீடர் பிரீடர் இது நான் நம்ம பிரீட் பண்ணி கொடுக்கறதுனால நம்ம எந்த ஒரு கமிஷனுக்கோ வெளியே வாங்கி புரோக்கரேஜோ நம்ம பண்றது இல்ல.
ம் ம்
ஸோ கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபைடான rate twelve thousand five hundred நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் வித் வேக்சினேஷனோட.
சரிங்க. வெறும் டுவெல் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடா?
வெறும் டுவெல் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வேக்சினேஷனோட கொடுத்துட்டு இருக்கோம்.
ஏன் ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு போகிற குட்டி வெறும் டுவெல் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுங்க.
வெறும் டுவெல் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். நானே பாத்தீங்க அப்படின்னா செவன்டி தௌசண்ட் எயிட்டி தௌசண்ட்லாம் போட்டு வாங்கியிருக்கேன்.
ஆ
இவனுங்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா இவன் சர்டிபிகேட், இவன் பாத்தீங்க அப்படின்னா சர்டிபிகேட்.
ஆ
இவனுக்கு ரெண்டரை வயசு ஆச்சுங்க.
ஓஹோ, ரெண்டு வயசு ஆகுதா?
ஆமா, ரெண்டரை வயசு ஆச்சு. இவனை நான் இவனை நான் பாத்தீங்க அப்படின்னா டூ லேக்ஸ் செவன்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு வாங்கினேன்.
பச்சை குழந்தை தூக்குற மாதிரியே தூக்கிக்கிறீங்களா? இதுக்கெல்லாம் பேரெல்லாம் இல்லையா?
இவனுக்கு பாத்தீங்க அப்படின்னா கூடா.
கூடா கூடா பேச கரெக்டா
ஆமா, இவங்க அப்பா பாத்தீங்க அப்படின்னா இவங்க அப்பா பாத்தீங்க அப்படின்னா இன்டர்நேஷனல் சாம்பியன், சாம்பியனோட சாம்பியனோட டைரக்ட் சன் இவன்.
அப்படியா? ஆஹா,
இவனை பாத்தீங்க அப்படின்னா ஸ்டட் பர்பஸ்க்காக நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இதெல்லாம் நம்மளையெல்லாம் கடிக்காதா?
இது கடிக்காது. இது நம்ம எல்லாமே பாத்தீங்க இப்ப நீங்க வந்ததுல இருந்து ஒரு சத்தம் கூட போடல பாத்தீங்க இல்லைங்களா?
ஆமா, அமைதியா இருக்கிறாரு.
ஆமா, ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும்.
ம்
அது நீங்க அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க நாய்க்குட்டி வளர்க்கணும்னு விரும்புவாங்க. நீங்க எந்த பிரீடுமே வந்து நீங்க சூஸ் பண்ணி எடுக்க முடியாது.
ஆமா. ம் ம்
இவனுங்களை மட்டும்தான் நீங்க சூஸ் பண்ணி எடுத்து ரொம்ப காம்பாக்டா நம்ம கூடயே வச்சு வளர்க்க முடியும்.
ஆ
இவங்க இந்த பிரீட் பாத்தீங்க அப்படின்னா நம்ம கூடயே இருக்கணும்னு நினைக்கிறது, அது லோன்லியா இருக்க விரும்பாது.
ம் ம்
நம்ம கூடயே இருக்கணும்னு விரும்புவோம். நம்மளும் நாய்க்குட்டி நம்ம கூட வச்சுக்கணும்னு தான் நம்மளும் விரும்புவோம்.
இந்த வாங்கிட்டு போனா அது எல்லா டீட்டெயிலும் சொல்லிடுவீங்க.
எப்படி பராமரிக்கணும் எல்லாமே நம்ம எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்லி கொடுத்து தான் இப்போ வரைக்கும் நம்ம பிசினஸ் கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சரி, ஓகேங்க.
இப்போ இது பாத்தீங்க அப்படின்னா ஃபார்ட்டி சிக்ஸ் டேஸ் ஆன puppy டெஸ்பேச்சுக்கு ரெடியா இருக்கு. இவங்க நாலு பேர் பாத்தீங்க அப்படின்னா மேல் பப்பீஸ்.
மேல் பப்பீஸ்.
ஆமா, இவங்க நாலு பேரும் மேல் பப்பீஸ்.
இது நாலு பேர் மேல் பப்பீஸ்.
ஆமா, மூணு பாத்தீங்க அப்படின்னா நல்ல orange with white colour, tri colour.
ah சரிங்க.
ஓகேங்களா? அவங்க பாத்தீங்க அப்படின்னா ஃபீமேல் puppy, ரொம்ப காம்பாக்டான டாப் நாச் பப்பீஸ்.
ஓ, ஃபீமேல் puppy அமைதியா இருக்கிறாங்களே.
ஆமா, ரொம்ப அமைதியா இருப்பாங்க. ரொம்ப அமைதியான சுபாவம் தான் இவங்க.
இது மட்டும் ஒரு டிஃப்ரெண்டான கலர்ல இருக்குது.
இவங்க அம்மாவை மாதிரி ரெண்டு பேர், அப்பா மாதிரி மூணு பேருங்க.
அப்படியா? சரி சரி.
ஆமாங்க, பர்ஃபெக்டா இருக்கும், ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும்.
ஆ ஆ சரி சரி, பர்ஃபெக்ட்.
உங்களுக்கு இந்த மத்த பிரீடு மாதிரி பாத்தீங்க அப்படின்னா வல்வல்னு கத்திட்டு இருக்கிறது, நம்மளே டிஸ்டர்ப் பண்றது, அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா எந்த ஒரு இரிட்டேட்டும் பண்ணாத ஒரு பிரீடுன்னு பாத்தீங்க அப்படின்னா நீங்க சூஸ் பண்ணணும்னா சிட்ஸு சூஸ் பண்ணலாம்.
ம் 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 சரிங்க. சரி.
இந்த பப்பீஸ் பாத்தீங்க அப்படின்னா டிஸ்பேச்சுக்கு ரெடியா இருக்குங்க.
ம் ஓ, டெலிவரிக்கு ரெடியாக இருக்குது.
இப்போ இது டெலிவரிக்கு ரெடியா இருக்கு.
சேல்ஸு சேல்ஸுக்கு வந்துருச்சு, ரெடியாக இருக்குது இப்போ.
ஆமா, சேல்ஸுக்கு ரெடியா இருக்கு. கஸ்டமர் எடுத்துட்டு போனாங்க அப்படின்ட்டா அவனுங்களே சாப்பிட்டுக்குவாங்க.
ம் அப்படியா?
ஓகேங்களா? நீங்க மோஷன் மட்டும் உங்களுடைய இடத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க எங்க நீங்க ட்ரைன் பண்ணணுமோ அந்த இடத்துக்கு நீங்க ஒன் ஒன் வீக் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா அடுத்து அவங்களே வந்து அதை புரிஞ்சுக்குவாங்க.
ம் ஆ
புரிஞ்சுட்டு அடுத்து மோஷன் வரும்போது அவங்களே நேரா அங்க போயிடுவாங்க, அவங்களே போயிடுவாங்க.
அவங்களே போயிடுவாங்க. சரிங்க. இப்போ இது ஒரு குட்டி என்ன ரேட்டு தருவீங்க?
இது பாத்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டீன் தௌசண்ட்.
ஆ
அதுல இருந்து நம்ம பாத்தீங்க அப்படின்னா வெளியே கொடுக்குற ரேட் இல்லாம டுவெல் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு கஸ்டமர் கையிலே கொடுக்குறோம். ஃப்ரீ டோர் ஸ்டெப் டெலிவரி கொடுத்துட்டு இருக்கோம்.
அது
ஆன்லைன் கேட்கறவங்களுக்கு erode மட்டும் இல்லாம திருச்சி, தஞ்சாவூர், கும்பகோணம், நாகப்பட்டினம், திருநெல்வேலி, சிவகாசி எல்லா இடத்துக்கும் டெலிவரி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆன்லைன் டெலிவரிங்களா? எப்படி இதை டெலிவரி பண்ணுவீங்க?
நம்ம பாத்தீங்க அப்படின்னா டிரான்ஸ்போர்டேஷன் இருக்குங்க.
சரிங்க.
பப்பீஸ்க்குன்னு எக்ஸ்க்ளூசிவா டிரான்ஸ்போர்டேஷன் இருக்கும்.
ஆ ஆ
அந்த டிரான்ஸ்போர்டேஷன் மூலமா முக்கியமான ஜங்ஷன்ஸ்க்கு நம்ம கொடுத்துருவோம். இவங்க பாத்தீங்க அப்படின்னா டிஸ்பேச்சுக்கு ரெடியா இருக்காங்க. ஃபார்ட்டி சிக்ஸ் டேஸ் ஆன பப்பீஸ்.
ஆ சரிங்க. ம் சரிங்க.
மார்க்கிங்ஸ் பாத்துக்கோங்க, சைஸ் பாத்துக்கோங்க, ஹேர் ஃபர் பாத்துக்கோங்க.
ஆ ம் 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 ஓ
ஓகேங்களா? இந்த மாதிரி குவாலிட்டியில நம்ம சேலஞ்சே பண்ணலாம். பப்பீஸ் வந்து இந்த மாதிரி குவாலிட்டி கிட்ட இருந்து நம்ம கண் முன்னாடி வச்சு நம்ம க்ரோத் பண்ணி கஸ்டமர் கையில வந்து ஃபீடு எடுக்கிற அளவுக்கு நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கறத நான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஷூரா சொல்லுவேன்.
ம் சூப்பராக சொல்லுவீங்க. ஓகே, சூப்பராக இருக்குது.
ஆமாங்க, ஆமாங்க.
ஆனால் அமைதியாக அழகாக இருக்குது.
பப்பீஸ் வந்து ரொம்ப கியூட்டான பிரீடு.
பப்பீஸ்லாம் க்யூட்டாக இருக்குது.
ஆமா, டாக்ஸ்லேயே ரொம்ப கியூட்டான பிரீடு வந்து பாத்தீங்க அப்படின்னா சிட்ஸு.
ஆ சிஜ்ஜு.
ஆமா, பிரீட்ஸ் ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொரு பேர் இருக்கு. ஒவ்வொரு பேர் சொல்லி கூட்டோம்னா ஒன்னு ஒண்ணு கரெக்டா வரும். அதே மாதிரி எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா ட்ரைனடு பிரீட்.
ஆ
இதுங்க பாத்தீங்க அப்படின்னா நம்மளோட stud male puppies, stud males.
ம்
இவனுக்கு பாத்தீங்க அப்படின்னா ரெண்டரை வயசு ஆச்சு.
இவனுக்கு பாத்தீங்க அப்படின்னா மூன்றரை வயசு ஆச்சு.
ம்
இவங்க எல்லாம் நல்ல puppy ப்ரொடியூசிங் மேல்ஸுங்க.
அப்படிங்களா?
ஆமாங்க, இவங்க நல்ல puppy producing males.
ம்
Five to seven puppies வரைக்கும் இப்போ வரைக்கும் நம்ம ரிசல்ட் கொடுத்துருக்க பப்பீஸுங்க.
சரிங்க.
ஓகேங்களா? இப்போ இவங்க எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா நம்ம சேல்ஸ் மட்டும் இல்லாம நம்ம கிட்ட ஃபீமேல்ஸ் வாங்கிட்டு போறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம குட்டி சேர்க்கணும் அப்படின்னா ஃபியூச்சர்ல நம்மள்ட்டே அவங்க வந்தாலும் குட்டியும் சேர்த்து கொடுப்போம்.
ம் குட்டி சேர்த்திக்கலாம். அவங்க ஃபீமேல் வாங்கிட்டு போனால் மேலுக்குங்க வந்து குட்டி சேர்த்திக்கலாம்.
நம்ம ஃபீமேல் வாங்கிட்டு குட்டி சேர்த்துக்கலாம், கண்டிப்பா குட்டி சேர்த்துக்கலாம்.
அதுக்கு ஏதாவது சார்ஜபிள் கொடுக்குறீங்களா?
அதுக்கு சார்ஜஸ் இருக்குங்க. குட்டி சேர்க்கறதுக்கு நம்ம puppy டைம்ஸும் பண்றோம், கேஷ் டைம்ஸும் பண்றோம்.
சார்ஜஸ் இருக்கு. அப்போ என்ன ரேட்டு கொடுக்குறீங்க?
ஒரு சிலர் பாத்தீங்க அப்படின்னா எனக்கு குட்டியோட ரேட்டுங்க, ஒரு குட்டியோட ரேட்டு அதுல இருந்து நம்ம பெஸ்டாவும் பண்ணி கொடுப்போம்.
ம் சரிங்க.
இல்ல நம்ம குட்டி எடுத்துக்கிறோம் அப்படின்னா குட்டியை மட்டும் நம்ம எடுத்துக்குவோம்.
ம் குட்டி எடுத்துக்குவீங்களா?
குட்டி ஒரு குட்டி எடுத்துக்குவோம். போடுறதுல நம்ம செலக்ட் பண்ணி ஒரு குட்டி எடுத்துக்குவோம்.
ஒரு குட்டி மட்டும் எடுத்துக்குவீங்க. Okay okay.
நமக்கு பிடிச்ச குட்டி நம்ம எடுத்துக்குவோம். மீ ரிமைனிங் பப்பீஸ் அவங்க சேல்ஸ் பண்றனாலும் நானே எடுத்துக்குவேன்.
இப்போ இதில் எது ஃபீமேலு எது மேலு?
இவங்க ரெண்டு பேருமே மேலுங்க.
இது ரெண்டு பேரும் மேல்.
இது இல்லாம இன்னும் ரெண்டு மேல் வச்சிருக்கேன். ஸ்டட்டுக்கு மட்டும் நாலு மேல் வச்சிருக்கேங்க.
இதுக்கு பேர் ஸ்டட்டு குட்டியா?
Stud male, stud male.
Stud stud male பேரு அதானா?
ஸ்டட் மேலுங்கிறது என்னன்னா நம்ம ட்ரைன் பண்ணி மேட்டிங்க்கு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற மெயின்டைன் பண்ற பிரீடுங்க.
ஓ, அந்த பீரியடுக்கு ஸ்டட்டுன்னு சொல்லுவீங்க.
ஆமா, நீங்க எந்த ஃபீமேல்ஸ் வந்தீங்கனாலும் எவ்வளோ ஹார்ஸான ஃபீமேல்ஸ் வந்தாலும் மேட் பண்ணிடுவாங்க.
ஆ ஆ அப்படிங்களா?
அந்த அளவுக்கு நல்ல ஃபோர்ஸான மேல்ஸ்.
இப்போ என்னென்ன பீரியட் இருக்கு? என்னென்ன பீரியட் இருக்குதுங்க இதுக்கு?
மேல்ஸுக்கு வந்து டைமிங் கிடையாதுங்க.
டைமிங் கிடையாது.
மேல்ஸ்க்கு வந்து டைமிங் கிடையாது. ஃபீமேல்ஸ்க்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சிட்ஸு பொறுத்த வரைக்கும் எயிட் மந்த்ஸ்ல ஃபர்ஸ்ட் பருவத்துக்கு வருவாங்க.
சரிங்க.
அடுத்து பாத்தீங்க அப்படின்னா நாலு மாசம் கழிச்சு பன்னெண்டு மாசத்துல பருவத்துக்கு வருவாங்க.
ம்
அந்த மாதிரி ஒவ்வொரு நாலு மாசத்துக்கு ஒருக்காவும் ஃபீமேல்ஸ் வந்து பருவத்துக்கு வருவாங்க. அந்த பருவத்துக்கு வந்த நாள்ல இருந்து ஒன்பதாவது நாள் நம்ம வந்து குட்டி சேர்த்து கொடுப்போம்.
பருவத்துக்கு வந்துடுவாங்க.
ஆமா, மூணு லாக் பண்ணி பன்னெண்டு மாசத்துக்கு அப்புறம் தான் ஃபர்ஸ்ட் ஹீட்.
ஓ அப்படியா? பன்னெண்டு மாதத்துக்கு அப்புறம், அதாவது ஒரு வருஷம்
ஆமா, ஒரு வருஷம் கம்பல்சரி ஆனா மட்டும்தான் பண்ணுவேன். அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா யாரு வந்து மேட் பண்ண கேட்டாலுமே மேட் பண்ணி கொடுக்க மாட்டோம். ஃபர்ஸ்ட் வந்து வேக்சினேஷன் பண்ணிருக்காங்களான்னு பார்ப்போம்.
கொடுக்க மாட்டோம். ஆ
அதே மாதிரி பிரீடு வந்து ஒரிஜினலான்னு பார்ப்போம்.
ம்
ஒரிஜினலா இருந்தா மட்டும்தான் நம்ம மேட் பண்ணி கொடுப்போம். இல்லைன்னா நம்மளுடைய நேம் ஸ்பாயில் ஆயிடும். இப்ப பாத்தீங்க அப்படின்னா என்ன காரணம் அப்படின்னா அதுல முக்கியமான காரணங்கள் நிறைய சொல்லலாம்.
கண்டிப்பா. சரி.
இன்னைக்கு இந்த மார்க்கெட்ல பாத்தீங்க அப்படின்னா டாக் பிசினஸ்ங்கிறது எல்லாரும் பண்றாங்க. ஆனா அதை ப்ராப்பரா பண்றாங்களா அப்படிங்கிறது மட்டும்தான் கொஸ்டின் மார்க்ஸ்ல இருக்குது.
ம் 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 கண்டிப்பா.
இப்ப சிட்ஸு வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க வீட்டுல வளர்த்திட்டு இருந்திருப்பாங்க.
ம்
இன்கேஸ் அது பருவத்துக்கு வந்தது அவங்களுக்கு தெரியாம இருக்கும்.
ம்
வெளியே ஸ்ட்ரீட் டாக் கூட வந்து மேட் ஆயிருக்கும்.
ம்
அது வந்து குட்டி போட்டிருக்கும். அந்த குட்டி வந்து குட்டியில பார்க்கும்போது சிட்ஸு மாதிரி இருக்கும். த்ரீ மந்த்ஸ் ஆஃப்டர் பாத்தீங்க அப்படின்னா நாட்டு நாய் மாதிரி மூக்கு வெளியே வந்துரும், முடி வராது, வால் நீளமா போயிடும், ஹைட் வந்துரும்.
ம் ஆமாம். ம்
இதெல்லாம் பார்க்கும்போது தான் வாங்கினவங்களுக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி பிரீட்ஸோட குவாலிட்டி இல்லாம விற்கிற செல்லர்ஸ் மாதிரி நம்ம பண்றது கிடையாதுங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்ம எங்க வீட்டுக்கு வந்து நீங்க மேல் ஃபீமேல்ஸை பார்த்து நீங்க பால் குடிக்கிறத பார்த்தே நீங்க எடுத்துட்டு போகலாம்.
ம் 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 ஓ, இங்கே வந்து செக் பண்ணியே வாங்கிக்கலாம். நம்ம வந்து அது என்ன பண்ணுது செக் பண்ணி வாங்கிக்கலாம்.
நீங்க செக் பண்ணி வாங்கிக்கலாம். நீங்க வந்து இந்த மேலுக்கு இந்த ஃபீமேல் தான் அப்படிங்கறத செக் பண்ணி வாங்கிக்கலாம். அந்த அந்த மாதிரி உங்களுக்கு குட்டி வரல அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிக்கலாம்.
ஆ ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
அது நீங்க வளர்த்த காசு முத கொண்டு நான் கொடுத்துட்றேன்.
அப்படியா?
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நான் கொடுத்துறேன். டேம் ஷூர் சொல்றேன்.
ஏன் போ போய் ஏதாவது சொல்லாதீங்க.
இதுல எந்த ஒரு மாற்றம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் போய் கிடையாது.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா நான் இது இன்னைக்கு நேத்து சொல்றது கிடையாது. எல்லா கஸ்டமர்ஸ்க்கும் நம்ம சொல்லி தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
சரி சரி. ஓ, அப்போ எங்களால் வளர்த்த முடியல அப்படின்னா ரிட்டர்ன் பண்ணிக்கலாம்.
வளர்த்த முடியலன்னா இல்ல, நான் கொடுத்த பிரீடு வந்து குவாலிட்டி இல்ல அப்படிங்கிற பட்சத்துல நான் உங்களுக்கு அதை ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுத்துறேன்.
ஆ ஓ, குவாலிட்டி இல்லை. ஆ ரீப்ளேஸ் பண்ணுவேன்,
இன்க்ளூடிங் நீங்க போட்ட வேக்சினேஷன் காஸ்ட்ல இருந்து நீங்க கொடுத்த ஃபுட் காஸ்ட் வரைக்கும் நான் கொடுத்துறேன்.
எல்லாமே கொடுத்துருவீங்க.
இது நான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்றேன்.
ஓ, எனக்கு திருப்தி இல்லை அப்படின்னா ஓகே,
ஆமா, நீங்க திருப்தி இல்லைன்னு சொல்லி நீங்க பிங்கி பெட்ஸ் மேல திருப்தி இல்லைன்னு சொல்லிட்டீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நான் வந்து உங்களுக்கு ரீஇன்வெஸ்ட்மெண்ட் ரீஎம்பர்ஸ்மெண்ட் கொடுத்துறேன்.
இல்லைன்னு சொல்லி கொடுத்து ரிட்டர்ன் பண்ணிடுவீங்க.
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரீஎம்பர்ஸ்மெண்ட்.
ஓகே.
நீங்க பண்ற செலவு முத கொண்டு சாப்பாடு போட்ட காசு முத கொண்டு நான் கொடுத்துருவேன்.
அப்படிங்கப்பா, பரவாயில்லையே.
ஆமாங்க.
இது மாதிரி உலகத்துல யாரும் இப்படி செய்ய மாட்டாங்க, வித்தா போதும்னு தான் நினைப்பாங்க எல்லாரும்.
இல்ல நம்ம வந்து ஒன் அண்ட் ஒன்லி பிசினஸ் மட்டும் நம்மளுடைய மோட்டிவ் கிடையாது.
ம்
நமக்கு நேம், நம்ம ஒரு நேமுக்காக இதை பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
கண்டிப்பா சூப்பருங்க. இது எல்லாமே பால் குடிச்சிட்டு இருக்குது.
ஆமாங்க.
இப்போ இதனுடைய குட்டி இதா?
ஆஹ் இவ இவ இது வந்து இவனோட குட்டிங்க. இது வந்து இவனோட குட்டி.
ம்
இது வந்து பாத்தீங்க அப்படின்னா இதோட குட்டீஸுங்க.
சரி சரி,
அதாவது குட்டீஸ் அதாவது டேக் கேர் பண்ணிக்கும்.
கண்டிப்பாக.
ஆமாங்க. எந்தெந்த ஒரு குட்டீஸோ அந்தந்த குட்டீஸ் அதுகிட்ட மில்க் கொடுக்கும் போதே பாத்தீங்க அப்படின்னா அது நீட்டா கிளீனா சுத்தம் பண்ணி மோஷன் ஏதாவது போயிருந்துச்சு அப்படின்னா அதுவே க்ளீன் பண்ணிடுங்க.
ம்
யூரின் இது பாத்தீங்க அப்படின்னா five days before born puppies.
ம்
இது அஞ்சு நாள் ஆச்சுங்க. இந்த பப்பீஸ் வந்து பார்ன் ஆகி அஞ்சு நாள் ஆச்சுங்க.
ஆ
இது வந்து பாத்தீங்கன்னா சிட்ஸு பப்பீஸ். சிட்ஸு பப்பீஸ் பாத்தீங்க.
சிஜு சிஜு பப்பீஸ்.
ஆமா, இதோட பப்பீஸ் வந்து மூணு ஃபீமேல் ஒரு மேலுங்க. இது ஒரு டைமுக்கு பாத்தீங்க அப்படின்னா minimum five to seven puppies வரைக்கும் போடும்.
ம்
ரேரா வந்து நைன் பப்பீஸ் வரைக்கும் போடுங்க.
அப்படிங்களா?
ஆமாங்க. நீங்க சரியா மெயின்டைன் பண்ணல, சரியான growth கொடுக்கல அப்படின்ட்டா குட்டி போடும்.
ம்
ஆனா ஒன் ஆர் டூ பப்பீஸ் போடும். அது ஹெல்த் இல்லாம போடுங்க.
ஹெல்த் இல்லாமல் போடும்.
ஹெல்த் இல்லாம இருக்கும்.
நம்ம மெயின்டெனன்ஸ் வந்து கரெக்டாக பண்ணணும்.
உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் வந்து பர்ஃபெக்டா இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு இந்த மாதிரி ரிசல்ட், இந்த மாதிரி growth. Five டேஸ்ல பாத்தீங்கன்னா பப்பியோட வெயிட் பாத்தீங்க அப்படின்னா ஒரு minimum two fifty grams to three hundred grams இருக்குங்க.
ஓ, வெயிட் வந்து முந்நூறு கிராம் இருக்கணும்.
இது முந்நூறு கிராம் இது இருக்கும்.
ஒரு puppy வந்து நல்லா இருக்குது, ஆரோக்கியமாக இருக்குதுன்னா குட்டி வந்து ஆரோக்கியமாக முந்நூறு கிராம் இருக்கணும்.
ஆமாங்க, two fifty to three hundred grams இருக்கணுங்க.
அப்படியே காட்டுங்க எடுத்து. ஓ சூப்பர்.
இது பாத்தீங்கன்னா ஒரு puppy வந்து சன்னமாவும் ஒரு puppy வந்து நல்லா சைஸாவும் இல்லாத மாதிரி எல் எல்லாம் ஒரே ஈவனா இருக்கிறது காரணம் என்னன்னா நம்ம மெயின்டைன் பண்ற அந்த கொடுக்குற growth, அந்த நம்ம மதரை எப்படி நம்ம கேர் பண்றோமோ அது அப்பதான் அந்த குட்டிங்களோட குவாலிட்டி நம்மளுக்கு கிடைக்கும்.
ஆமாம், ஒரே ஈவனாக இருக்குது. மெயின்டைன் பண்ண. ஆ
மதர் நம்ம எப்படி கேர் பண்றோமோ அந்த குவாலிட்டி வந்து குட்டியில தெரியும் நம்மளுக்கு.
ஓகே ஓகே ஓகே, சூப்பராக இருக்குது. எல்லாமே ரெஸ்ட் எடுக்குதாட்டு இருக்குது.
ஆமாங்க, எல்லாமே இது rest time.
தூக்கம் Rest time.
Afternoon அப்படிங்கிறது வந்து ஆமா, ஆஃப்டர்நூனுங்கிறது இவங்க எல்லாரும் நல்லா சாப்பிட்டு அவங்க அம்மாட்ட மதர் ஃபீடிங் எடுத்துட்டு நல்லா தூங்கக்கூடிய டைம்.
நாம் வந்து ரெஸ்ட் டைம் வந்து அதை தொல்லை பண்ணிட்டோம். ஆ
எந்த அளவுக்கு தூங்கி எந்திரிக்கிறாங்களோ அப்பதான் குட்டிங்களுக்கு growth increase ஆகும்.
ஆ இப்போ இது எவ்வளோ நாள் ஆகணும் குட்டிங்க? இது
இது வந்து வெறும் ஜஸ்ட் ஃபைவ் டேஸ் ஆன பப்பீஸுங்க.
வெறும் ஃபைவ் டேஸ் தானா?
ஆமா, டுவெல் டேஸ்ல பாத்தீங்கன்னா twelve to fifteen days eyes open ஆகும்.
ஆ
ஐஸ் ஓப்பன் ஆனதுக்கு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா நம்ம டிவார்மிங் கொடுப்போம்.
ஆ ஓகே.
டிவார்மிங் கொடுத்து ஃபுட்டு ஸ்டார்ட் பண்ணுவோம்.
இப்போ நீங்கள் இந்த ஸ்டேஜில் தரமாட்டீங்க, சேல்ஸ் பண்ண மாட்டீங்க, கொடுக்க மாட்டீங்க
இந்த ஸ்டேஜ்ல வந்து சேல்ஸ் கொடுக்க மாட்டோம். ஆமா, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கொடுக்க மாட்டோம். நம்ம சேல்ஸ் கொடுக்குறேன்னு சொன்னது பாத்தீங்கன்னா இந்த ஸ்டேஜ்ல நம்ம சேல்ஸ் கொடுப்போம்.
இந்த ஸ்டேஜ். ஓ ஓ இது வந்து நாற்பத்தஞ்சு நாள் ஆயிடுச்சு.
இது ஃபார்ட்டி சிக்ஸ் டேஸ் ஆன பப்பீஸ். இந்த ஸ்டேஜ்ல நாற்பத்தி ஆறு நாள் ஆன பப்பீஸ் நம்ம இது வந்து கஸ்டமர்ஸ் கொடுப்போம்.
நாற்பத்தி ஆறு.
இப்போ அவங்க கஸ்டமர்ஸ் எடுத்துட்டு போனாங்கன்னா அவங்களுக்கு எந்த ஒரு ஒர்க்குமே இருக்காது. ஏன்னா நம்ம எல்லாமே ட்ரைன் பண்ணிட்டோம்.
ம் ம்
இப்போ நம்ம ஃபுட் வச்சிங்கனாலும் தயிர் சாப்பாடு வச்சிங்கனாலும் தயிர் சாப்பாடு சாப்பிடும். நீங்க செரலாக் ஊத்துனீங்கன்னா செரலாக் குடிக்கும். ராயல் கனின் போட்டீங்கனாலும் ராயல் கனின் சாப்பிடும்.
இப்போ நம்ம வீட்டு சாப்பாடு கொடுத்துக்கலாமா?
தாராளமா நீங்க curd rice, curd rice with potato, curd rice with carrot, curd rice with broccoli, இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு நீங்க அடிஷனலா கர்ட் ரைஸோட பாயில் பண்ணி கொடுக்கலாம். ஆப்பிள் பாயில் பண்ணி கொடுக்கலாம். இந்த மாதிரி பாயில் பண்ணி கொடுக்கும்போது சிட்ஸூஸ்க்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும், growth நல்லா இருக்கும்.
ஆ ஓகே. ம் பிடிக்கும், நல்லா இருக்கு. இப்போ இதுக்குன்னு ஏதாவது இடம் தேவைப்படுங்களா?
இது வந்து நீங்க வீட்டுக்குள்ளாரே வச்சு வளர்த்திக்கலாம்.
வீட்டுக்குள்ளேயே வச்சு வளர்த்திக்கலாம், ஒன்றும் ப்ரா
தாராளமா வீட்டுக்குள்ளார வச்சு வளர்த்திக்கலாம். டிராவலிங் டைம்ல நீங்க கார்ல கார்ல எவ்வளவு கிலோமீட்டர்ஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் தௌசண்ட் கிலோமீட்டர்ஸ்ல நீங்க அசால்ட்டா டிராவல் பண்ணலாம்.
எடுத்துட்டு போய்க்கலாம் காரில். ஓகே.
இது பாத்தீங்கன்னா அதுக்கு நேர் ஆப்போசிட். இவங்க நாலு மேல் ஒரு ஃபீமேலுங்க.
ஓ, நாலு மேல் ஒரு ஃபீமேல், அஞ்சு குட்டி மொத்தம்.
ஆமா, இதுல நாலு அஞ்சு குட்டி, இதுல நாலு மேல் ஒரு ஃபீமேல். இது பாத்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் பிப்டீன் டேஸ் ஆனது.
ஓ ஆ
டூ டேஸ் பிஃபோர் கண்ணு ஓபன் பண்ணாங்க.
ஆ கண்ணு தெரியுது, காட்டுங்க, கண்ணை காட்டுங்க.
தெரியுதுங்களா? அந்த கண்ணு ஓபன் பண்ணிட்டாங்க. இவங்க வந்து கண்ணு ஓபன் பண்ணிட்டாங்க.
ஆ, கண்ணெல்லாம் ஓப்பன்ல இருக்குது.
ஆமாங்க. இவங்க வச்சிருக்கிறது பாத்தீங்கன்னா ஃபீமேல் puppy. மீதி நான் வச்சிருக்க நாலும் வந்து மேல் பப்பீஸுங்க.
மேல் puppy.
இது வந்து ஆஃப்டர் ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் வந்து நம்ம வேக்சினேஷன் பண்ணி சேல்ஸ்க்கு கொண்டு வருவோம்.
ஆனா அத அந்த குட்டி அந்த puppy மாதிரியே தான் இருக்கு கலர்ல.
ஆமாங்க. அது அது மேக்ஸிமம்.
ஏதோ ஒரு ஒண்ணு மட்டும் தான் மாறுது.
ஆமாங்க, அப்பா மாதிரி ஒரு சிலது விழுகும், அம்மா மாதிரி ஒரு சிலது விழுகும். இது வந்து பாத்தீங்கன்னா அப்பா அப்பா மாதிரிங்க.
ஆனா இந்த வீடியோ குழந்தைங்களாம் பார்த்தா விடாதுங்க, உடனே வந்துடுவோம்.
ஃபீமேல் வந்து. ஆமா, கம்பல்சரி. ஏன்னா நம்ம வீட்டுக்கு வரதே பாத்தீங்கன்னா யூடியூப்லயோ இல்ல இதுலயோ ஒரு பார்த்துட்டு குழந்தைங்க தான் அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட வந்து ஃபர்ஸ்ட் ப்ரொமோட் பண்ணுவாங்க, எனக்கு நாய்க்குட்டி வேணும் அப்படின்ட்டு.
கண்டிப்பா ப்ரொமோட் பண்றது. ஆமா கண்டிப்பா.
ஆமாங்க.
அழகழகா இருக்குது எல்லாமே. இது அம்மாவா?
இது வந்து இந்த இவங்களோட அம்மாங்க. இந்த பப்பீஸோட அம்மா இவங்க.
ஓ, இந்த இந்த பப்பீஸோடைய அம்மா தான் இவங்களா?
அம்மா இவங்க.
இவங்களுக்கு நீங்க இப்ப என்ன பேர் வச்சிருக்கிறீங்க?
இவங்க பேர் வந்து ஒயிட்டிங்க. இவங்க ஒயிட்டா பிறந்தாங்க, அதனால.
மூஞ்ச காட்டுங்க. ஒயிட்
ஆமா, இவங்க எங்க கிட்ட போட்ட குட்டி தான்.
மூஞ்ச காட்டுங்க.
இவங்க எங்ககிட்டயே பிறந்து எங்ககிட்டயே வளர்ந்த குட்டி.
ஏய் காட்டுப்பா.
எங்ககிட்டயே பிறந்து எங்ககிட்டயே ஒயிட்டி.
என்ன பேர் சொன்னீங்க? ஒயிட்டி பார் ஒயிட்டி.
ஆமாங்க. எல்லாரும் நினைப்பாங்க ஒயிட் கலர் வந்து மெயின்டைன் பண்றது ரொம்ப கஷ்டம்னு நினைப்பாங்க.
ஆ
ஆனா ஒயிட் கலர் தான் ரொம்ப ஈஸின்னு வச்சுக்கோங்களேன். எங்களை பொறுத்த வரைக்கும் ஒயிட் கலர் தான் ஈஸி.
ஓகே ஓகே.
மத்த கலர்ஸ் தான் நம்ம கலர் குறைஞ்சிரும் கலர் குறைஞ்சிரும் ரொம்ப மெயின்டைன் பண்ண வேண்டியது இருக்கும். ஒயிட் கலர் பாத்தீங்கன்னா ரொம்ப ஈஸியா மெயின்டைன் பண்ணிக்கலாம்.
ம் ஒயிட்
இவங்களுக்கு அவ்வளவு மெயின்டெனன்ஸ் இருக்காது.
கண்டிப்பா. ஒயிட்டி வந்து நிறைய ஒயிட்டி குட்டிக்கா போட்டிருக்கு, ஒயிட் கலர்.
ஆமா, ஒயிட் கலர் குட்டீஸா போட்டிருக்கு.
ஓகே. இது என்னங்க இங்க ஒன்று படுத்திருக்கிறாங்க, இவங்க என்ன?
இது பாத்தீங்க அப்படின்னா white with orange colour tri colour ஃபீமேலுங்க.
ம் ஆ என்ன பேர் வச்சிருக்கீங்க?
இவங்க பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா கோகோ. இவங்களுக்கு வந்து நாங்க வச்ச பேர் கோகோ.
கோகோவா? அது என்ன கோகோனா?
ஆமாங்க, கோகோ. இவங்க கோகோங்கிறது நம்ம ஒரு செல்லமா நம்ம கூப்பிடுற பேர். இவங்க கோகோன்னு சொன்னீங்கன்னா எத்தனை பேர் இருந்தாலும் அத்தனை பேர்த்துல நடுவுல இவங்க கோகோனா எந்திரிச்சு வந்துருவாங்க.
ஓ சரி சூப்பர்.
நீங்க நார்மல் டைம்ல எங்கேயாவது ஒரு குரூப்ல இருக்கு அப்படின்ட்டா நீங்க கூப்பிட்டீங்க அப்படின்னா தனியா வந்து நிக்கும்.
ஆ ஓகே.
ஓகேங்களா? இப்ப இவங்களோட பப்பீஸ் பாத்தீங்க அப்படின்னா
எல்லாம் ஃபீடிங்கில். ஆ அவங்களோட பப்பீஸ்லாம் காட்டுங்க.
த்ரீ மேலுங்க.
ம்
இதுல வந்து த்ரீ மேல் ஒன் ஃபீமேல். இது வந்து ஃபீமேலுங்க.
ஆ
இவங்க மூணு பேர் வந்து மேல் பப்பீஸ். அந்த growth பாத்தீங்களா, நான் காமிக்கிற எல்லா குட்டீஸுமே growth ஒரே மாதிரி இருக்கும்.
கண்டிப்பா. ஆ ஆமாம்,
நம்ம அந்த மெயின்டெனன்ஸ் growth எல்லாமே ஒரே மாதிரி இருக்கு இல்லைங்களா?
ஒரே மாதிரி ஒரே கலரா இருக்குது.
ஆமாங்க,
இது மட்டும் எப்படிங்க வித்தியாசம் இல்லாம ஒரே ஈவனா இருக்குது, ஒரே கலர்ல இருக்குது?
அதுதான். அதாவது இப்ப இவன் பாத்தீங்க அப்படின்னா அவங்க அப்பா மாதிரிங்க. இவன் வந்து அவங்க அப்பா மாதிரி.
ம்
இவங்க மூணு பேர் பாத்தீங்கன்னா அம்மா மாதிரி, அப்படியே அம்மா மாதிரியே இருப்பாங்க.
ஆனா கொஞ்சம் தான் டிஃப்ரெண்ட், அதிகம் இல்லை, கொஞ்சம் தான்.
ஆமாங்க, அந்த டார்க்னஸ் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் டிஃபர் ஆகும். அது அம்மா அம்மா அம்மாவுக்கும்.
ஆமா, டார்க்னஸ் கலர்ல பாத்தீங்கன்னா அந்த பின்னாடி பிளாக்கு, இது கொஞ்சம் லைட்டா பிளாக்கா இருக்குது.
ஆமாங்க, மார்க்கிங் வந்து ரொம்ப அட்ராக்டிவான மார்க்கிங்ஸ்.
ஆ
ஃபேஸ் வந்து பாத்தீங்கன்னா top notch punch face. Mouth out பப்பியோ நோஸ் அவுட் பப்பியோ கிடையாது நம்மளுது.
ம் ம் ஓகே.
எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா மதர் எல்லாமே இருக்கிறது எல்லாமே டாப் நாச் பப்பீஸ் தான்.
ம்
சிட்ஸூஸ் இதெல்லாம் நம்மளுடைய ஓன் சிட்ஸூ, ஃபீமேல் சிட்ஸூஸ்.
ம் சரிங்க. ஆ ஓகே ஓகே.
இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒயிட்டி. ஃபர்ஸ்ட் இருக்கிறது இவ ஒயிட்டி, இவ பேர் பாப்பி.
ஒயிட்டி ஓகே. ம்
இது வந்து பாத்தீங்கன்னா கோகோ.
கோகோ
இவங்களோட பப்பீஸ் தான். இவங்க எல்லாமே இவங்களோட பப்பீஸ் தான். இதெல்லாம் இவங்களோட பப்பீஸ்.
ம் எல்லாம் ம்
நெக்ஸ்ட் டிஸ்பேச் ஆகக்கூடிய நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் மந்த் டிஸ்பேச்சுக்கு வரக்கூடிய சேல்ஸுக்கு வரக்கூடிய பப்பீஸுங்க.
பப்பீஸ் ஒரே மாசத்துல இதெல்லாம் சேல்ஸ் ஆயிரும்.
ஆமாங்க, ஆமா, ஒன் மந்த்ல சேல்ஸ் ஆயிரும். இது இல்லாம நம்மளுக்கு ரெக்குவயர்மெண்ட்ஸ் இருக்கும்.
ஆ
அவங்க எல்லாம் ஹோல்ட்ல இருப்பாங்க. அடுத்து அது பாத்தீங்க அப்படின்னா கேரிங்ல இருக்கிறதெல்லாம் நம்ம சொல்லுவோம், இந்த மாதிரி கேரிங்ல இருக்குன்ட்டு.
ஆ ஆ சரிங்க.
இன்னொன்னு என்னன்னா, நம்ம இப்ப ஒரு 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 வீட்ல இருந்து ரெண்டு பப்பீஸ் வேணும்னு கேட்பாங்க. ஆண் ஒண்ணு பெண் ஒண்ணு வேணுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இப்ப இவங்க இவங்க வயித்துல பிறந்த ஒரு ஆண் குட்டியும் அவங்க வயித்துல பிறந்த ஒரு பெண் குட்டியும் நம்ம மேட்ச் பண்ணி கொடுப்போம்.
ஆமாம் ஆமாம் கேட்பாங்க. ம்
இப்ப இதுல வந்து நம்ம மேல் குட்டி கொடுக்குறோம் அப்படின்னா, இந்த லைன்ல மேல் குட்டி கொடுக்குறோம்னா இவங்களுடைய வயசுல இருந்து கம்மியா ஒரு ஃபீமேல் பப்பீஸ் கொடுப்போம்.
ஓ ஓகே. ம் கண்டிப்பாக.
இந்த மாதிரி ஒரு ஃபீமேல் பப்பீஸ் கொடுப்போம். இதையே நம்ம அப்படி டிஃப்ரெண்ட் லைன்ல கொடுக்குறோம் அப்படின்னா சேமஸ் நம்மளே மாதிரி தான்.
ஆ ஆ
நம்ம வந்து இப்ப எப்படி நம்ம சேம் பிளட் லைன்ல இருந்தா நம்மளுக்கு குழந்தை பிறக்காம போறது, அப்புறம் ஊனமா இருக்கிறது, இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பப்பீஸ்லயுமே இருக்குதுங்க, டாக்ஸ்லயுமே இருக்குது.
ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக. ஆ
சோ நம்ம வந்து வெளியே கொடுக்குற மாதிரி சேம் லைன்ல நம்ம பப்பீஸ் கொடுக்க மாட்டோம். சேம் லைன்ல கொடுத்தோம் அப்படின்னா கம்பல்சரி வந்து இன்பிரீடு இன்பிரீட் ஆனா குட்டி போடாது.
கண்டிப்பாக. ஆ ம்
குட்டி போடலைன்னா கஸ்டமர் நம்மளை கேட்பாங்க, என்னங்க உங்ககிட்ட தான் வாங்கணும் ஆனா குட்டி போடல அப்படின்ற மாதிரி கேட்பாங்க.
கண்டிப்பாக. ம்
சோ நம்ம கொடுக்கும் போதே ஜென்யூனா சொல்லி இது வந்து மேல் வந்து வேற பேரண்டோடது, ஃபீமேல் வந்து வேற பேரண்டோடதுன்னு சொல்லி மேட்ச் பண்ணி நம்ம கொடுப்போம்.
சரி. ம்
அவங்க வந்து ரெண்டு ஒட்டுக்கா வளர்க்கும் போது ரொம்ப ஈஸியா இருக்கும்.
ஓகே.
இப்போ ஒன்னு வளர்த்துட்டு திரும்பி இன்னொன்னு வளர்த்தாங்கன்னா இதை தனியா மெயின்டைன் பண்ற மாதிரி இருக்கும்.
ம் ம்
சோ இது ரெண்டையும் அவங்க சேம் டைம்ல வாங்கிட்டாங்கன்னா சேம் டைம்ல அவங்க மெயின்டைன் பண்ற மாதிரி இருக்கும்.
ஓகே. அதனால நீங்கள் டிஃப்ரெண்ட் பண்ணி தான் கொடுப்பீங்க.
ஆமாங்க, கம்பல்சரி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் டிஃபரெண்ட் பண்ணி தான் கொடுப்போம்.
கண்டிப்பாக.
ஏன்னா ஃபியூச்சர்ல நம்மளுக்கு தான் பப்பீஸ் வருங்க.
ம் ம் கண்டிப்பாக.
இப்ப நம்ம கொடுக்குற யாருமே வந்து நம்ம கிட்ட தான் பப்பீஸை திரும்பி சேல்ஸுக்கு கொண்டு வருவாங்க. ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு ஃபாலோ பண்ணுவோம் கஸ்டமர் வந்து.
ஓ, அது பெருசானோன்னு உங்ககிட்டே வந்து சேல்ஸ் பண்ணிக்கலாம்.
ஆமா, எங்கிட்டயே சேல்ஸ் பண்ணிக்குவாங்க. அதுக்கு உண்டான டவுட்ஸ் எல்லாமே நானே அவங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பேன். எந்த டைமிங்னாலும் நம்ம நீட்டா கூப்பிட்டு அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவோம், எல்லாமே பண்ணி கொடுப்போம்.
ம் ஓகே. இந்த இந்த கருப்பாக இருக்கிற puppy பிடிங்க. இது ரொம்ப ஓவரா ஹைட் சரில பாருங்க, ரவுண்ட் அடிச்சுட்டே இருக்குது அதுங்க.
இவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆமா ரொம்ப ஹைப்பர் ஆக்டிவ். எங்க எங்களோட செல்லம், இது எங்களோட செல்லம். இவளே பாத்தீங்க அப்படின்னா குட்டியா தான் இருப்பா.
ஆ
இவளுக்கு பாத்தீங்க அப்படின்னா நாலு குட்டீஸ் இருக்குது.
ஓ, இது வந்து ஃபீமேலா?
ஆமா, இவ ஃபீமேல். இவளே
ஃபீமேல வந்து அமைதியாக தானே இருக்கணும், எதுக்கு இது அதிகமாக குரூம் பண்ணுது?
இவன் வந்து சுட்டின்னு வச்சுக்கோங்களேன். இவளை வந்து நீங்க மிரட் மிரட்டுனீங்கன்னா கூட திரும்பி போயிருவா.
குட்டி ஃபீமேலா? ஆ
நீ மிரட்டு, நான் பாட்டுக்கு என் வேலை பாக்குறேன்னு சொல்லிட்டு இவ அந்த தப்பு திரும்பி போய் பண்ணுவான்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ இங்க அதிகமா குரூம் பண்றது இதுதானே?
ரொம்ப செல்லம். அவங்க அம்மா கிட்ட ரொம்ப செல்லங்க. அவங்க அம்மா அந்த அளவுக்கு குட்டியில இருந்தே பாத்தீங்க அப்படின்னா கிட்ட வச்சே நம்ம வளர்க்கறது, ஊட்டி விடுறது, ஆஹ் இது ஒரு தப்பு பண்ணா கூட மிரட்டுறது கிடையாது.
ஆ ஆ
அந்த மாதிரி இதுக்கு பாத்தீங்க அப்படின்னா ஃபோர் இயர்ஸ் ஆச்சுங்க.
இது எத்தனை மாசம் ஆகுதுங்க? ஃபோர் இயர்ஸ் ஆயிடுச்சா?
ஃபோர் இயர்ஸ் ஆனது. த்ரீ டைம்ஸ் லிட்டர் ஆயிருக்குதுங்க.
ம்
இப்போ வரைக்கும் த்ரீ டைம்ஸ் லிட்டர் ஆயிருக்குது. இப்போ வந்து இவங்களோட குட்டி நாலு பேர் வந்து மூணாவது டைம் இவங்க போட்ட குட்டீஸுங்க.
அப்படியா? மூணாவது தடவை இந்த ஆனா இவங்க இதையெல்லாம் சேல்ஸ் பண்ண மாட்டீங்க இவங்க கூட.
ஆமா, வருஷத்துக்கு ஒரு டைம் தான் நம்ம மேக் பண்ணுவோம். இவங்கெல்லாம் நம்ம கொடுக்க மாட்டோம். நிறைய பேர் கேட்பாங்க, நம்ம கிட்ட வந்து கேட்பாங்க, நான் கெனல் ஸ்டார்ட் பண்றேன், என்கிட்ட உங்களுக்கு அடல்ட் கொடுங்க.
ஆமா, இப்ப நான் வந்ததுல இருந்து நோட் பண்றேன், இவங்க தான் ரொம்ப குறும் பண்றாங்க.
ஆமா, இவர் அதான் சொன்ன பாத்தீங்களா, இவ இருக்கிறதுல எல்லாத்தோட இவ தான் ரொம்ப செல்லம். அதனால இவங்க வந்து ஹண்ட்ரட் ஆஹ் எங்க கிட்ட இருக்கிற எதுவுமே அதே மாதிரி நான் அடல்ட் வாங்கி வளர்த்து பிரீட் பண்ண மாட்டேன்.
ஓகே, இவங்க கொடுக்க மாட்டீங்க, கஸ்டமரே கேட்டாலும் கொடுக்க மாட்டீங்க.
நம்ம கிட்ட இருந்து குட்டீஸ் மட்டும் தான் எடுத்து பிரீட் பண்ணுவோம். நம்மளோட குட்டீஸ் நம்ம ஹோல்டு பண்ணி வச்சுக்குவோம்.
ஓகே,
ஒவ்வொரு லிட்டர்மெண்ட்லயும் ஒவ்வொரு ஃபீமேல் பப்பீஸ் நம்ம ஹோல்டு பண்ணிக்குவோம்.
ஹோல்டு பண்ணி வச்சு.
ஹோல்டு பண்ணி அதுல இருந்து திரும்பி லிட்டர்மெண்ட் எடுத்து கஸ்டமருக்கு சாட்டிஸ்ஃபைடான பப்பீஸா நம்ம கொடுப்போம்.
ஓகே, சூப்பருங்க. ஓகே, இப்போ இந்த பிங்கி பெட் ஷாப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய நாய்க்குட்டி காட்டியிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய வெரைட்டியான நாய்க்குட்டிலாம் நிறைய நீங்கள் பார்த்துருப்பீங்க. வீடியோவில் காட்டுறதுனால ஒரு சில நாய்க்குட்டி காட்டியிருக்கிறேன். நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. ஜிஜு நாய்க்குட்டி தான் நான் காட்டியிருக்கிறேன்னு இல்லை, நிறைய நாய்க்குட்டி இருக்குது. நீங்கள் சப்போஸ் எனக்கு இந்த வந்து டாபர்மெண்ட் நாய் வேணும், வீட்டில் வளர்த்துற வேற நாய் வேணும், இந்த டைப் அந்த பேரை குறிப்பிட்டு சொன்னீங்கன்னா உடனுக்குடனே அவங்க வந்து தமிழ்நாட்டில் இல்லை இந்தியாவில் எங்கே இருந்தாலும் வாங்கி உங்களுக்கு டெலிவரி பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பறவைகளுக்கும் அதே மாதிரி தான். எனக்கு வந்து புறா வேணும், லவ் பேர்ட்ஸ் வேணும், இல்லை கிளி வேணும், இது மாதிரியான ஐட்டங்கள் எது வேணாலும் சொன்னீங்கனாலும் உடனே இவங்க வந்து உடனுக்குடனே வித்தின் ஃபோர் டேஸ் த்ரீ டேஸில் உங்களுக்கு வந்து அரேஞ்ச் பண்ணி தந்துடுவாங்க.
அரேஞ்ச் பண்ணி
உங்களுக்கு வந்து இவங்க நம்பர் எல்லாமே உங்களுக்கு வந்து டிஸ்பிளேலாம் முன்னாடி உங்களுக்கு பப்ளிஷ் பண்ணியிருக்கிறேன். அதை பற்றி பார்த்து வாங்கிக்கிங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நாய்க்குட்டி வளர்த்துறது எப்படி அப்படிங்கிறதும் உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறோம். பறவைகளுக்கு வந்து எப்படி ஃபுட்ஸ் கொடுக்கணும், என்னென்ன ஃபுட்ஸ் கொடுக்கணும், அது நமக்கு வந்து கூண்டு கூட இவங்களா வச்சிருக்கிறாங்க. அந்த கூண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றம்பது ரூபாங்க. நூற்றம்பது ரூபாயிலிருந்து எல்லா கூண்டும் இருக்குது. வெறும் இருபது ரூபாயிலிருந்து உங்களுக்கு வந்து ஃபுட்ஸ் எல்லாம் பூனைக்குட்டிக்கு இருக்குது, அது நாய்க்குட்டிக்கு இருக்குது இப்படின்னு வெறும் சீப் அண்ட் பெஸ்ட்டில் எல்லா ப்ராடக்ட்டும் இங்கே வந்து குவாலிட்டியாகவும் தரமானதும் நல்லதாகவும் இருக்குது. உங்களுக்கு வந்து இதே எனக்கெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப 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 மனசு திருப்தியாக இருக்குது. ஒரு நாய்க்குட்டியை ஒரு குழந்தை மாதிரி வளர்த்துற இந்த பெங்கி பெட் ஷாப் உண்மையாலுமே ரொம்ப மனசுக்கு எனக்கு ரொம்ப திருப்தியா இருக்குது. குழந்தைங்களுக்காகவும் மக்களுக்காகவும் இந்த நாய்க்குட்டி காட்டுன்னு காட்டுன்னு நான் நினைச்சுக்கிட்டே இருந்தேன். நம்ம ப்ரோ வந்து பிங்கி பெட் ஷாப்ல இப்படி வளர்த்துறாங்கிறத நான் நேரில் பார்க்கும்போது தான் திருப்தியா இருந்தது. அவர் ஒவ்வொரு நாய்க்குட்டியும் ஒரு குழந்தை மாதிரி வளர்த்துறாங்க ரெண்டு பேருமே, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே ரொம்ப திருப்தியா இருந்தது. இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு கண்டினியூ வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே வியூவர்ஸ், இது வரைக்கும் பார்த்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. ப்ரோ உங்களுக்கு நன்றி.
thank you thank you.
Thank you. சரி ப்ரோ, இப்போ இது வரைக்கும் சுஜ்ஜு பற்றியெல்லாம் சொன்னீங்க.
ஆமாங்க.
இந்த சுஜ்ஜு மட்டும்தான் இருக்குதா பப்பீஸில், இன்னும் வேற ஏதாவது பப்பீஸ் வச்சிருக்கு?
இல்ல நம்ம பாத்தீங்க அப்படின்னா எக்ஸ்க்ளூசிவா நம்ம சிட்ஸு பிரீடருங்க. இது இல்லாம பாத்தீங்கன்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு ஒரு சிலருக்கு வந்து லேப் பிடிக்கும், ஒரு சிலருக்கு ரிட்ரைவர், ஒரு சிலருக்கு ஜெர்மன் ஷெப்பர்டு, ஒரு சிலருக்கு ஜெயின் பெர்னால்டு, இந்த மாதிரி எது வேணாலும் பிடிக்கும்.
சரிங்க சரிங்க.
பிடிக்கிறவங்க அவங்க என்ன விரும்புறாங்களோ அவங்களோட ரிகார்டிங்ஸ் என்ன அப்படிங்கறத கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பப்பீஸ் கொடுப்போம்.
ஆ ஆ
இது பாத்தீங்க அப்படின்னா இப்ப இது டேஷ் ஹவுண்டுங்க. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா டாப் லைன்ஸுங்க.
ஓ அப்படிங்களா?
க்ரூமிங்ஸும் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ம்
மட்டும்தான் பப்பீஸ் இருக்குமா அப்படின்ட்டா கிடையாதுங்க. வருஷத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் பப்பீஸ் இருக்கும்.
சரிங்க. ஆ இது பாருங்க, வயிற்று பூச்சி மருந்துங்க.
அப்படின்னா கால்சியம் டானிக், விட்டமின் டானிக்லாம் நம்ம கொடுக்குறோம் இல்லைங்களா.
ஓ நமக்கு.
நீங்க கேஜ்லயும் வளர்க்கலாம், வெளியே வீட்டுக்குள்ள இன்டோர்ல விட்டு வளர்த்தலாம். அவுட்டோர் மொதினா. இதே பாத்தீங்கன்னா பிளைன் மொதினான்னு வரும். பிளைன் மொதினாக்கு வந்து அந்த நெஞ்சில அந்த பேட்ச் வராதுங்க. இது வந்து கட்டிங் மொதினா, ஒரிஜினல் ப்ரீடிங் பாருங்க. ஒரு டைம் கிளச் எடுத்தது.